ஹாய் நண்பர்களே, நேற்று வந்து தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நிறைய விஷயம் வந்து பேசியிருக்காங்க, ஆலோசனை பண்ணியிருக்காங்க, நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. அவர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டுருக்காரு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த மாணவிகளுக்கு எப்படி இந்த புதுமை பெண் திட்டம் வந்து கொண்டு வந்தாங்களோ இதே மாதிரி மாணவர்களுக்கு தமிழ்ப்புதல்வன் திட்டம் கொண்டு வர போகிறாங்க. இது விஷயமா ஏற்கனவே பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது விஷயமா ஆலோசனை பண்ணியிருக்காங்க. இந்த அகடமிக் இயர்லேயே பிகினிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் கொண்டு வர போகிறாங்க. எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இந்த 6th 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாங்களோ அவங்களாம் உயர்கல்வி பயில்வதற்காக மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. கற்றல் இடைநிற்றலை தவிர்ப்பதற்காக இந்த திட்டம் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உயர்கல்வி பயிலக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இது பொருந்தும். கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கணும், அவங்க வந்து ஹையர் எஜுகேஷன் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தமிழக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களோட நிலைகள் என்ன, புதிய அறிவிப்புகள் விஷயமா ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆலோசனையில் பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் இது மாதிரி எல்லா மாவட்ட ஆட்சியர்களும் பங்கேற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை வந்து சீராக பராமரிக்கணும்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. சிறந்த சமூக நலத்திட்டங்கள்லாம் கரெக்டாக செயல்படுத்தணும். அதுக்கப்புறம் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தி வேலை வாய்ப்புகளை வந்து கண்டிப்பாக அதிகமாக உருவாக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு தங்கும் தடையின்றி ரொம்பவே ஈஸியாக அந்த அரசு சேவைகள்லாம் கிடைப்பதே வந்து மாவட்ட ஆட்சியர்கள் உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இந்த 4 குறிக்கோளில் கண்டிப்பாக அதிகமாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே முக்கியம் சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து நல்ல ஆட்சிக்கான இலக்கணங்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மக்களுடன் முதலமைச்சர் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூலை திங்கள் 15ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. செப்டம்பர் திங்கள் 15ஆம் தேதி வரைக்கும் ஊரக பகுதிகளை செயல்படுத்த முடிவெடுத்திருக்காங்களாம். அதுக்கப்புறம் உங்களை தேடி உங்கள் ஊரில் மற்றும் நீங்கள் நலமா இந்த 2 திட்டங்களும் செயல்படுத்த போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வருவாய்த்துறையில் இந்த பட்டா மாறுதல், சான்றிதழ் பெறத்தில் வந்து பொதுமக்கள் அடையும் சிரமங்கள்லாம் பிரச்சனைகள்லாம் அரசாங்கத்துடைய கவனத்துக்கு வந்திருக்கான். மாவட்ட ஆட்சியர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இதில் கவனம் செலுத்த வேண்டும்ட்டு அவர் கேட்டுக்கொண்டிருக்காரு. அதுக்கப்புறம் கலைஞருடைய கனவு இல்ல திட்டத்துக்கும் 2.5 லட்சம் தொகுப்பு வீடுகளை புனரமைக்கும் திட்டத்துக்கும் கண்டிப்பாக தனித்தனியாக கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கல்லூரியில் சேர்ந்து படிக்கும் வகையில் கல்லூரி கனவு, அதுக்கப்புறம் உயர்வுக்கு படி இது போன்ற திட்டங்கள்லாம் கண்டிப்பாக ஆர்வத்துடன் முனைப்புடன் செயல்படுத்த வேண்டும்ட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் முதலமைச்சருடைய இந்த காலை உணவு திட்டம் பார்த்தீங்களா, இதை வந்து ஊரக பகுதியில் உள்ள எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த திட்டத்தையும் கவனமாக கண்காணிக்க வேண்டும்னு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் 2024-25 ஆண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் பணிகள்லாம் விரைவில் காலம் தாழ்த்தாமல் முடிக்க வேண்டும்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை பெருமளவில் இப்போ கட்டுப்படுத்தியிருக்கோம். ஆனால் அது வந்து போதவே போதாது.
போதைப் பொருள் நடமாட்டம் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்லை, சமூக ஒழுங்கு பிரச்சனையும் இருக்குது. ஸோ அதனால் போதைப் பொருள் நடமாட்டத்தை கண்டிப்பாக முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும். இதை வந்து கண்டிப்பாக மானிட்டர் பண்ணி ஆகணும்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவும் போட்டிருக்காரு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.